இது Modern Rice Millோட அமைப்பு. நம்ம கொண்டு வர நெல்லை ஃபீடிங் கோப்பரில் தட்டணும் அப்படின்னா அங்கேருந்து எலிவேட்டிங் கன்வேயரில் இருக்கிற பெல்ட் சிஸ்டம் மூலமாக மேலே கொண்டு போய் பிவிசி பைப்பு வழியாக க்ளீனிங் மிஷினுக்கு வந்து அனுப்பப்படுது. க்ளீனிங் மிஷினில் பெரிய கல் தூசி இருந்தால் சக்கிங் ஃபேன் மூலமாக உறிஞ்சி வெளியே தள்ளப்பட்டு சுத்தமான நெல் மட்டும் ஹஸ்கருக்கு அனுப்பப்படுது. ஹஸ்கரில் தான் அரிசியும் உமியும் தனித்தனியாக பிரிக்கப்படுது. உமி வேறு அறைக்கு அனுப்பப்படுது. சுத்தமான அரிசி மறுபடியும் எலிவேட்டர் கன்வேயர் மூலமாக சல்லடைக்கு அனுப்பப்படுது. சல்லடையில் அரிசியில் இருக்கிற சிறு கற்கள், குருணை அது மட்டும் தனியாக பிரித்து எடுத்து தரமான அரிசியை மட்டும் நமக்கு வந்து வழங்குது. அந்த தரமான அரிசி மறுபடியும் எலிவேட்டிங் கன்வேயர் மூலமாக மேலே போய் மற்றொரு கொள்கலனுக்கு வந்து அனுப்பப்படுது. அங்கே தான் நம்ம வந்து மொத்தமாக அரிசியை வந்து கலெக்ட் பண்ணிக்க முடியும்.